Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, ஸோ நமக்கு சொத்து இருக்குது, ஆனால் அது சம்மந்தமான சொத்து பற்றியான எந்த ஒரு விவரமே நமக்கு தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் சொத்தோட நில ஆவணம், அதாவது பட்டா என்ன இருக்கட்டும், சர்வே நம்பரு, உட்பிரிவு நம்பரு, ஸோ இது எல்லாம் வந்து நம்ம ஈஸியான முறையில் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுவுமே எந்த ஒரு டாக்குமெண்ட் நம்பரு எதுவுமே இல்லாமல் நம்மளோட பெயரோட 3 எழுத்து வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ சொத்து யார் பேரில் இருக்குது அப்படிங்கிற முழு விவரத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Level2 Cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம கிராம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபரின் பெயரில் இருக்கக்கூடிய சொத்து பற்றி விவரங்களை, patta number, survey number, subdivision number, இது போன்ற விவரங்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கொள்கிறது அப்படின்னா, ஸோ அந்த நபரோட, அதாவது என் பேர் இருக்குது அப்படின்னா என்னோடய பேரில் முதல் 3 எழுத்தை வச்சு நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதாவது தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு குறிப்பிட்ட நபரோட பேரில் இருக்கக்கூடிய ஒரு சொத்து பற்றி நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு வந்து சொத்து இருக்குன்னு தெரியுது, ஆனால் அந்த சொத்தோட பட்டா நம்பரா, சர்வே நம்பரா, சப்டிவிஷன் நம்பரா எந்த ஒரு டீட்டெயிலுமே தெரியாது. ஸோ அந்த நபரோட பெயரில் 3 எழுத்தை வச்சு நம்ம ஈஸியாக வந்து வருவாய்த்துறை இணையதளத்து மூலமாக அவரோட பெயரை வச்சு patta number, survey number, subdivision number இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது கிராமப்புறத்துக்கும் தெரிஞ்சுக்கலாம். ஆஸ் யூஷுவல் நகரத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் ஃபாலோ ஆன மெத்தேடு தான். ஸோ கிராமமாக இருக்கட்டும் நகரமாக இருக்கட்டும் ரெண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நமக்கு patta number, survey number, subdivision number இது எல்லாமே வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கான இணையதளங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம அதை பற்றி ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைலில் அல்லது பிசி, லேப்டாப் எதுனாலும் ஓகே தான். ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. ப்ரௌசர் வந்து CLIP அப்படின்னு டைப் பண்ணுங்கள். clip.tn.gov.in அப்படின்னு சொல்லிட்டு நான் இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் பாருங்கள். ஸோ இதில் இங்கிலீஷில் இருக்கும், நான் தமிழில் மாற்றிக்கிறேன். ஸோ டாப் கார்னர்லேயே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும். ஸோ அது அப்படியே கொஞ்சம் கீழே கர்சர் மூவ் பண்ணுங்கள். வந்ததுமே தமிழ் நிலம் கிராமப்புறம் அப்படின்னு இருக்கும், பக்கத்துலேயே தமிழ் நிலம் நகரப்புறம் அப்படின்னு இருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணி தான் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஸோ எப்படி patta number, survey number, subdivision number எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ சொத்து இருக்குன்னு தெரியும், பட் இந்த டீட்டெயில், அதாவது சொத்தோட நில ஆவணத்தை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னாலுமே ஸோ நீங்கள் நகரமாக இருக்கட்டும் கிராமமாக இருக்கட்டும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் நான் ஏதோ ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதாவது நான் வந்து நகர்ப்புறத்துக்கு சொல்கிறேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட நகர்ப்புறத்துக்கு தான் கேட்டிருந்தாங்க, கிராமப்புறத்துக்கு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ நகர்ப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நிலம் நகர்ப்புறம் அப்படின்னு இருக்கும். அதில் தொடர்புடைய சேவைகள் அப்படின்னு இருக்கும். நகர்ப்புற நில அளவை பதிவேடு அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ இதில் உங்களோட உட்பிரிவு நம்பரை வச்சுட்டு ஈஸியாக எடுக்கலாம். எனக்கு உட்பிரிவு நம்பரே தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் புல எண் வச்சுட்டு எடுக்கலாம். எனக்கு புல எண், அதாவது சர்வே நம்பரும் தெரியாது, சப்டிவிஷன் நம்பரும் தெரியாது. ஸோ தெருப்பெயர் வச்சு நம்ம ஈஸியாக எடுக்கலாம். ஸோ நான் வந்து எந்த ஆப்ஷனுமே யூஸ் பண்ணல. ஸோ பெயர் தேடல் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்ததுமே இதில் சில டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட மாவட்டம், அதுக்கப்புறம் வட்டம், உங்களோட நகரம் என்னவோ அதை கொடுத்துங்க. ஸோ இப்போ என் மாவட்டத்தை வந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். அடுத்தது என்னோடய வட்டமும் நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன்.
அடுத்து நகரம், நகரமும் நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பெயரை உள்ளிடவும் அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களோட பெயரில் ஃபஸ்ட்டு 3 லெட்டர் மட்டும் நீங்கள் என்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு 3 லெட்டர் என்டர் பண்ணி இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சாவை கொடுத்து சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஸோ அதுக்கான எல்லா டீட்டெயிலுமே வரும். நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ நான் இப்போ வந்து என் பேர் கொடுத்துட்றேன். இப்போ என் பேரும் கொடுத்துட்டேன். அடுத்தது இங்கே கொடுத்துருக்கூடிய கேப்சாவும் கொடுத்துட்டேன். சமர்ப்பிக்கவும் அப்படின்னு இருக்கும். நான் அதையும் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ லோடானது அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வந்துட்டேன். ட்ராப் டவுன் வந்ததுமே பாருங்கள். ஸோ இங்கே ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. வரிசை எண், வார்டு, பிளாக்கு, நில உடைமையாளர்கள் எண், அதுக்கப்புறம் உரிமையாளர் பெயர், உறவு, உறவினர் பெயர். ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். நான் வந்து மேலே கோபால் அப்படின்னு கொடுத்தேன். ஸோ கோபால் இங்கே வந்து நில உடைமையாளர் எண் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோபால் அப்படின்னா நிறைய பேர் இருக்குது அப்படின்னாலுமே ஸோ நீங்கள் மேலே சர்ச் பண்ணிக்கலாம். அப்பா பேரை நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம், அல்லது உங்கள் பேர் கூட சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த பிளாக்கோ அந்த பிளாக் வச்சு எடுக்கலாம், அல்லது வார்டு வச்சு எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அப்பா பெயர், என்னோடய பெயர் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இதுதான் நில உடைமையாளர் எண் அப்படிங்கிறது. இதை நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ட்ராப் டவுன் வரேன். ஸோ ட்ராப் டவுன் வந்ததுமே என்னோடய மாவட்டம், வட்டம், நகரம், வார்டு ஆர் பிளாக்கு, ஸோ புல எண், உட்பிரிவு எண் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பழைய புல எண் மற்றும் உட்பிரிவு எண். இது பார்த்திங்கன்னா என்ன மனை, அதாவது ரைத்தவாரியா அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஹெக்டேரில் கொடுத்துருப்பாங்க. ஏக்கர்ஸ்னால் 2.47 இன்ட்டு பண்ணிக்கங்க. சரிங்களா? அதே மாதிரி நகர அளவை, பரப்பு, பரப்பளவு, நிலத்தின் பயன்பாடு, ஸோ குறிப்புகள், தெருவின் பெயர், இது எல்லாமே வந்திருக்கும். இதை வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா அச்சு அப்படின்னு கீழே இருக்குது ஒரு பாக்ஸ் மாதிரி, அதை ஓகே கொடுத்து, ஸோ அதை ஓகே கொடுத்துமே பாருங்கள், சான்று நகர நில ஆவண பதிவேட்டின் நகல் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இதில் எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்கன்னா QR கோடு முதல் கொண்டு இருக்கும். ஸோ நீங்கள் இந்த QR கோடு வச்சு ஸ்கேன் பண்ணி கூட எல்லா டீட்டெயிலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா நகரத்துக்கு உண்டான நில ஆவணங்களோட patta number, survey number, subdivision number இது எல்லாமே எடுத்தோம். ஸோ ஆஸ் யூஷுவல் இதே மாதிரி தான். ஸோ இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறனா எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ ஹோம் பேஜுக்கு வந்துட்டேன். ஹோம் பேஜ் வந்ததுமே ஆஸ் யூஷுவல் நம்ம தமிழ் நிலம் நகர்ப்புறத்துக்கு பார்த்தோம். இப்போ வந்து தமிழ் நிலம் கிராமப்புறம் அப்படின்னு இருக்கும். இதில் நில உரிமை சட்ட விவரங்கள், ஆப்பதிவு, அதாவது ஏ ரிஜிஸ்டர் முதல் கொண்டு நம்ம கிராமத்துக்கு எடுத்துக்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் இதே தான். ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான் மாவட்டம், வட்டம், கிராமத்தை தேர்ந்தெடுத்து உங்களோட பெயர் வச்சு நீங்கள் தேடினீங்க அப்படின்னா கிராமப்புறத்துக்கும் நீங்கள் வந்து உங்களோட சொத்து இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான டீட்டெயில்ஸ், புல எண், உட்பிரிவு எண், பட்டா நம்பர் எல்லாமே எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எனக்கு சொத்து இருக்குது, ஆனால் சொத்து பற்றியான எந்த ஒரு டீட்டெயிலுமே தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட பெயரில் ஃபஸ்ட்டு 3 லெட்டரை வச்சுட்டு எப்படி நம்ம சொத்துக்கான அனைத்து டீட்டெயிலும், அதாவது நில ஆவணங்களை, அதாவது patta number, survey number, subdivision number எல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் யூஸ் பண்ணி நம்மக்கிட்ட ஏதாவது கொரிஸ்னால் கேட்கலாம். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.